அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
வள்ளுவன் ஆக்கி நமக்களித்த அறம்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
வள்ளுவன் ஆசி நமக்களித்த அறப்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே.
உடலுக்கு உயிர் போல, உலகுக்கு ஒளி போல.
உடலுக்கு உயிர் போலே, உலகுக்கு ஒளி போலே.
உடலுக்கு உயிர் போல, உலகுக்கு ஒளி போல, பயிருக்கு மழை போல, பயிர்ந்த மொழியாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. அறம்பொருள் இன்பம் என்று அமைந்ததொரு முப்பாலே.
நான்
அறம்பொருள் இன்பம் என்று அமைந்ததொரு முப்பாலே. அனுபவத்தாலே தான் சுவைத்ததற்கப்பாலே. அவசியம் கற்றுணர்ந்து பயன் பெறும் நினைப்பாலே அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே. வாழும் வழிமுறைக்கு
வாழும் வழிமுறைக்கு.
வாழும் வழிமுறைக்கு இலக்கணமானது. மனமொழி மெய்யினுக்கே வார்த்திட்ட தேனது.
மனமொழி மெய்யினுக்கே வாழ்த்துக்கள் சிறந்தது.
மனமொழி மெய்யினுக்கே வார்த்திட்ட தேனது. மனகம் போல் நிறந்த பொருள் தன்னை கொண்டது. என் மதத்திற்கும் பொதுவான பாடத்தை தந்தது.
அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே வள்ளுவன் ஆகி நமக்களித்த அறம்பொருளே. அறிவுக்கு விருந்தாகும் திருக்குறளே திருக்குறளே திரு.
4:20க்கு நாடகத்தை முடிச்சாச்சு.
நல்லது.
அவங்களே முடிக்க சொல்லிட்டாங்க.
ஏன் ஒரு விஷயம் என்ன கேளுங்க.
ஆ.
1000 பிள்ளைகள் படித்தாலும் அந்த 1000 பிள்ளைக்கு பாஸ் மார்க் போடுறது யாரு? ஒரே ஒரு வாத்தியார் தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்த நாள் உட்காந்து ரசிப்பாங்க இல்லையா? ஹெட் மாஸ்டர் மாதிரி நினச்சிக்க வேண்டியது. எனக்கு பொன்னாட போத்தி கௌரவித்த விழா கமிட்டியர்களுக்கும் சுட்டு வர்றது நாடம் பக்கத்து நாடகசிய பெருமக்களுக்கும் எங்களுக்கு சீசை போடு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் மைக் செட்டு உரிமைக்கும் மெயின் நாட்டிலுக்கும் என்ன சார்பகம் இந்த நாடக அமைப்பு பாசம் வந்து அருமை என்ன கோயிலாங்குளம்பட்டி கிராமத்தை சேர்ந்த ஜி பாலச்சந்திரன் நன்றி சேர்த்துக் கொண்டு என் கதைக்கு வருகிற நன்றி நன்றி கடந்த வணக்கம். ஓட்ட பிளஸ் திவன தளபதி பிள்ளை எனது முகங்காலா இருக்கு நெல்லெல்லாம் அள்ளி கொண்டு அரமனை சேர்த்துட்டு இப்போ தான் மாமலம்பட்டி கிராமத்துக்கு வந்திருக்கேன். உங்களை திருச்செந்தூர் முருகன் கோயில் கூட்டிட்டு போறதுக்கு. தேவி சக்கதவி வீரமல்ல சந்திர மர்மட்டா காளி விநாயகபுரம் முருகபுரம் முடியாடி முடிஞ்சு மலைத்தே கரி மல்லமணி மலைத்து இதே மலையில் எனது முகம் காசப்பல் பாலாவே ஆ ஆ ஆ ஆ ஐயனே பாலாபிஷேகம் பழனியிலே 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 ஐயன பாலாபி சேகம்மா பழனியிலே ஐயன பாலாபிஷேகம்மா பழனியிலே ஐயனே பாலபிஷேகம்மா பழனியிலே பழனியிலே பண்டார வேடம்மா கனகமலை முருக பண்டர வேடம்மா கனகமலை.
ஐயனே பாலால் அபிஷேகம் பழனியிலே. ஐயனே பாலால் அபிஷேகம், பாலால் அபிஷேகம் பழனியிலே.
ஆமையா.
ஐயனே பாலால் அபிஷேகம் பழனியிலே.
ஓஹோ.
பண்டர வேடமா முன்னத்தருகே.
ஐயனே தேனாவியே சேகம்மா ஐயனே ஐயனே தேனபிஷேகம்மா திருச்செந்தூரே திருச்செந்தூரே செந்தில் முருகனே உன் கிருபை ஐயனே செந்தூர் முருகனே உன்
தேனால் அபிஷேகம் திருச்செந்தூரா. ஐயனே தேனால் அபிஷேகம், தேனால் அபிஷேகம் திருச்செந்தூராம், திருச்செந்தூராம் தெய்வக நாச்சியம் பழனியில்.
ஐயன மூல பொருளே முதல் பொருளே ஐயன மூல பொருளே என் முதல் பொருளே முதல் பொருளே முன்னிருக்க வேணும் நாயகனே சிவனே முன்ன இருக்க வேணும் ஜீவன் மார்.
மூலப்பொருளே முதற் பொருளே.
ஆமையா
மூலப்பொருளே முதற் பொருளே, முதற் பொருளே முன்னிக்க வேண்டும் நாயகனே.
காட்டி கொடுக்காத காட்டி கொடுக்காத எங்க காட்டி கொடுக்காத சக்கதவி தாங்க அடியனை கண் பார்க்க வேண்டும் அம்மா போட.
காட்டி கொடுக்காது, காட்டி கொடுக்காதே ஐயனே, காட்டி கொடுக்காத சக்கதேவி தாயே, கண் முன்னே வந்து நின்றிடமா.
ஓட்ட பிடாரம்மா தானபதி, நான் ஓட்ட பிடாரம்மா தானபதி, நானே ஓடி வருகிறேன் பிள்ளை மகன்.
ஓட்டு பிடராம், ஓட்டு பிடரவாம் தனபதி பிள்ளை ஓடி வருகிறேன் பிள்ளை மகள்.
ஏ பட்டலையே குலைச்சது பட்டலைக்கா ஓடி வரேன். ஏ கும்பலையே குலைச்சது கோட்டை கணக்கா ஓடி வரேன். ஓடி வரேன் தாவி, ஓடி வரேன் பிள்ளை மகன்.
ஓடி வருகிறான் தானாபதி, ஓடி வருகிறான் பிள்ளை மகன், ஓடி வருகிறான் தானாபதி, ஓடி வருகிறான் பிள்ளை மகன். 9 கிளாஸ் படித்தவனா?
ஏ முருகா, திருச்செந்தூர் முருகா. உன்னையாரியா கூப்பிட்டா? முருகக்கடலை கூப்பிட்டேன். 12 மணிக்கு மேலையா?
ஊருகையா
உலகமங்க முழித்து கொண்டு மக்களுக்கெல்லாம் நல்லது செய்யக்கூடியவரியா?
கரிய தின்ன பிள்ளையா?
அவர் தூங்க மாட்டார், நீங்க தூங்குவீங்க. ஏன் எந்திரிக்கட்டுமே அப்படின்னாலும் தான் கத்தி பார்க்க எந்திரிக்கலையே. டிஸ்டர்ப் பண்ணா படவா?
No disturb.
அப்போ ஊமையாக தான் பாடணும்.
நீங்க கணக்கு பிள்ளைல உங்களுக்கு இங்கிலீஷ்ல தெரியும்ல?
ஆமாம், இருக்கட்டும் பரவாயில்லை. இங்கிலீஷ் ரொம்ப படிச்சவில்லை.
அந்த காலத்து பிஏ.
ஆமாம், இருக்கட்டும் பரவாயில்ல சாமி. கோட்டையை வணங்கிடுவோம். போதும். முருகா, பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய் என்ன நீ பார்த்தாலே போதும் முருகா, வாழ்வில் இடரேதும் மாறாது எப்போதும். பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியாய், பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியாய்
என்ன நீ பார்த்தாலே போதும் வாழ்வில்.
வாழ்வில் இடரேது மாறாது எப்போதும்.
சண்முகா பன்னிரு விழிகளிலே உள்ளிரு பதமினந்து அன்புடன் தினம் பணிந்து
முருகா
முருகா
உள் நிருபதம் நினைந்து,
அன்புடன் தினம் பணிந்து,
உள் நிருபதம் நினைந்து,
அன்புடன் தினம் பணிந்து திண்ணமாய் போற்று என்பார் சின்னந்திரு உள்ளங்க வந்து
திண்ணமாய் போற்றும் என்பார் நின் திருவுள்ளம் கனிந்து,
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியாள்
என்ன நீ பார்த்தாலே போ
போதும்.
பன்னக ஜகனே மருந்திடும் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா
பன்னக சயனன் மகிழ்ந்திடும் அருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா.
வண்ணமயில் ஏறும் வடிவேல் அழகா
வண்ணமயிலேறிடும் வடிவேல் அழகா,
சண்முகா சண்முகா
வண்ணமயிலேறிடும்
வடிவேல் அழகா வள்ளிது வானையுடல் காட்சி தரும் முருகா
வல்நிதி வானையுடல் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளிலே
பரிவுடன் ஒரு விழியாள்
என்ன நீ பார்த்தாலே போதும் வாழ்வில் இடரேதும் வாராது எப்போதும் சண்முகா பன்னிரு விழிகளிலே.
ஏ
வெற்றிவேல் முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா நாட்டை குடிகாக்கின்ற குமரா நாட்டு மக்களுக்கு நமக்கு நல்லா அருள் புரியணும் முருகா.
ரோஹரா.
திருநெல்வேலி ஜில்லாவிலே பாஞ்சாலம் குறிச்சியிலே நாடி வரும் மக்களுக்கு நல்வாக்கு கொடுப்பவரே. திருநெல்வேலி ஜில்லாவிலே பாஞ்சாலம் குறிச்சியிலே,
திருநெல்வேலி ஜில்லாவிலே பாஞ்சால குறிச்சியிலே,
திருநெல்வேலி ஜில்லாவிலே பாஞ்சாலம் குறிச்சியிலே நாடி வர மக்களுக்கு நல்வாக்கு கொடுப்பவரே. பாட்டு ஒண்ணு பாட்டு ஒண்ணு நான் பாட்டு ஒண்ணு பாடா போறேன் நல்லா கேளுங்க. வீர கட்டா பொம்மை உமா துரா பாட்டு தானுங்க. நான் பாட்டு ஒண்ணு பாட போறேன் நல்லா கேளுங்க. வீர சக்காதவி பாட்டு தானே நல்லா கேளுங்க.
பாஞ்சாலம் குறிச்சியிலே சக்காதேவி வாசலிலே பஞ்சாலம் குறிச்சியிலே சக்காதேவி வாசலிலே மக்கள் வந்து கூடுதம்மா, மகிமை எல்லாம் தெரியுதம்மா. மக்கள் வந்து கூடுதம்மா, மகிமை எல்லாம் தெரியுதம்மா. பாட்டு ஒண்ணு பாட்டு ஒண்ணு பாடா போறேன் நல்லா கேளுங்க.
ஏ
சக்காதேவி பாட்டு தானே நல்லா கேளுங்க. ஜிவி சின்ன கடுத்த சிங்கார பொட்டு வச்சு,
ஏ
திவ்ய சின்ன கடுத்த சிங்கார பொட்டு வச்சு, பட்டுச்சல நீங்க கட்டி தலை நிறைய பூவே வச்சு, பட்டுச்சல நீங்க கட்டி தலை நிறைய பூவே வச்சு, பாஞ்சால குறிச்சிக்கு போவாம்மா, வீரசக்காதவி அருள்வாக்கு பெறுவாம்மா.
பாஞ்சாலே ஏமா பாஞ்சாலம் குறிச்சி நாம போவோமா?
வீரசக்காதவி அருள்வாக்கு பெறுவோம்மா.
ஐயா கண்ணை கட்டுதே.
ஐயா கண்ணை கட்டுது இருக்கட்டும், பரவாயில்லை.
பாஞ்சா பழுபழுன்னு வருது.
வருஷம் முழுக்க இந்த பாம்பளப்பட்டி கிராமத்துக்கு நம்ம நடத்துக்கு வர்றோம்.
இந்த டீ சாப்பிட்றியா?
வருஷம் முழுக்க நம்ம சொல்லாதான் சொல்ல போகிறோம்.
தொண்டை நினச்சிக்கிறியா?
சுருக்கமாக சொல்லி போகிறேன். பாஞ்சாச்சி கோட்டையை கட்டுறது நான் தான்.
ஆ, ஒத்துக்கிட்டு நீங்க உண்மையாக ஒத்துக்கிட்டீங்க.
எதுக்கு போட்டுக்கிட்டு ராம்நாடு போனோம், தூத்துக்குடி போனோம், திருச்செந்தூர் போனோம், பாலங்கோட்டை போனோம், 3 பேர்த்து அடித்தான் கொண்ட முடியாது நான் சொல்லிக்கிட்டு.
ஆமாம், தூத்துக்குடிக்கு உப்பு வாங்க.
ஏன் உப்பு வாங்க, ஏ போயா உப்பு
குறைக்கிறது வசனத்தை தான் குறைக்கணும், பாட்டுகளை குறைக்கக்கூடாது.
என்ன. பாஞ்சாச்சி கோட்டையை கெடுத்தது நான் தான் சுருக்கமாக சொல்லிட்டேன். ஆகையினாலே இடது பக்கம் காலாக்கு திருச்செந்தூர் செல்ல வேணும். ஆக நம்ம கம்பளத்தை வைத்து நல்ல நேரம் கட்டினா பார்த்து 4 குச்சி செல்லாம்னு ஆசைப்படுகிறேன்.
ஆ, நம்ம குழு.
கூப்பிடலாமா? யாருக்கு
அவன் யாரா இடிச்சா போல?
நல்ல மரியாதை.
அடிச்சன கலவா போல பேச்சு பண்ணி நினைச்சுக்கோ.
ஏய்
புள்ளைக்கு கொள்ளையிறான புள்ளைக்கிற புள்ளையிறான கொள்ளைக்கிற யாரா யாரா இழிச்சா போல?
கேட்கிற சத்தம் கேக்குது, ஆளை காணோம்.
அடிச்சன கடவா போல பேச்சு பண்ணி நினைச்சுக்கோ. போடாடே போட, செகுல அட்டு புடிவேன் போடா.
சத்தம் தான் கேக்குது, ஆளை காணாம ஐயா.
ஏய், மேல பார்வையே பார்க்காதே, கீழே பாரியா.
இடம் அலறுது, ஆளை காணோம்.
ஐயா வாங்க வாங்க வாங்க. கணக்கு கணக்கு கணக்கு.
நக்கு விழுந்து நக்குயா.
பரவாயில்ல, அருமையான ஒரு மரியாதை, அருமையான ஒரு வரவேற்பு.
சூப்பர்.
பாமநாயக்கன்பட்டி கிராமத்துக்கு நம்ம வந்து நாடகத்துக்கு வந்தோம். வந்தோன்னா காரை விட்டு இறங்கணும். என்ன சொல்ல, இந்த ஊர் மக்கள், இந்த ஊர்க்காரவங்க நம்ம கட்டமுடைய மகாராஷ்டிராவுடைய வர்க்கங்கள்ல எவ்வளோ மரியாதை கொடுத்தார்கள். வாருங்கள் சாப்பிட்டு வரலாம். முத மகரார சாப்பிட்டு வந்து நாடகத்தை ஆரம்பிங்க. எப்படி மரியாதை கொடுத்து எப்படி அழைச்சிட்டு போனாங்க.
சூப்பர்யா.
அந்த மாதிரி ஓட்டப்பட வந்து ஓடோடி வந்திருக்கேன். வந்த மனிதனை பார்த்து வாருங்கள், அமருங்கள், உட்காருங்கள், வந்த விவரம் என்ன, இப்படி இழப்போட வந்திருக்கீங்களே, எச்சில் பேரோட வந்திருக்கீங்களே, என்ன சாப்பிடுங்க ஏது சாப்பிடுங்க கேட்கக்கூடிய கேள்வியை விட்டு விட்டு யாரைங்க நான் மரியாதை சொல்லி கூப்பிடுறேன், அங்கேருந்து அது வருது பாருங்க. நல்லா உருண்டு உணவு உருளாசி கட்ட மாதிரி இருந்துக்கிட்டு யாரா ஏழை இழிச்சா போயிடலாம்.
பத்தியா, இழுச்சாதான் பயம் வர முடியும்.
எப்படி மரியாதை? ஆ.
ஆளை பார்த்தீங்களா? இந்த தண்ணிக்குள்ள திரும்ப ஒரு தேரத்தவங்களை வகுத்து தள்ளிக்கிட்டு தண்ணியில் புதுக்கு புதுக்குன்னு.
வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சுப்புட்டு
ஒன்று வளர்த்துக்கு தக்கன பேசணும், இல்லை அறிவுக்கு தக்கன பேசணும். ஏன்னா மகாராஜா இருவரும் 6 அடி உயரம், 3 அடி அங்கலம், பெரிய ஒரு வாள் பிடிச்சி வருகிறார்கள். எனக்கும் பெருமை, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு பெருமை. நான் நினைச்சு ஏதோ மகாராஜா இருவருக்கு தாய் மாமன் ஒருவேளை 6 அடி உயரம் இருக்கலாம், ஒரு 3 அடி அங்கலம் இருக்கலாம். நம்மளுக்கு வேலைக்கு பிடிச்சி வந்தாரா நம்மளுக்கு ஒரு பெருமை, பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு ஒரு பெருமை நினைச்சு நான் யாரையும் எனக்கு கூப்பிட்றேன். யாரா ஏழை இழிச்சா பையன், நான் ஏழை இழிச்சா பையன், நான் ஏழை, இவர் நரேந்திர மோடி பேரு.
நரேந்திர மோடி ஆத்தாடி
என்ன கேள்வி, என்ன வார்த்தை? பல தடவை சொல்லியிருக்கேன். படித்தவளுக்கும் படிக்காதவளுக்கும் வித்தியாசம் இருக்கு. படிச்சவங்கள்ட்ட என்ன பேசணும், படிக்காதவங்கள்ட்ட என்ன பேசணும் கற்றுக்கிட்டு பேசணும்னு சொல்லியிருக்கேன். யாரா ஏழை இழிச்சா அப்படின்னு கேட்டோம்லாமா இங்கே வந்து ஒரு அசிங்கம் ஒருத்தன் நக்கு புள்ளியாமே. நான் எங்கே நக்கிக்கு தெரிஞ்சவர் பார்த்தாரு, நக்கு புள்ளையா நான்.
அடுத்தவளை நக்கத்தே
எல்லாத்துக்கும் கணக்கு புள்ள, இவருக்கு மட்டும் நக்கு புள்ள.
ஒரு அடுத்தவளை நக்கத்தே விட்டுருக்கு.
ஆளு மூஞ்சி மோரையும் பாருங்க. ஒரு விஷயம் என்னன்னா, ஆளு தான் பிடுக்கானா இருக்கு, திங்கிறது புடு திங்குது. 2 அடி நீளம் இருக்கு பாருங்க, ஒரு எத்த தண்ணி பாருங்க. இந்த பாம்பு எனத்தையே முழுங்கி புடு நகல முடியாம அகனே கிடக்கும் பாரு பெருச்சாலி.
பெருச்சாளியா
அந்த மாதிரி ஏன் சொல்ல வரேன்னா, ஊமை ஊரே கிடக்குமா, பெருச்சாலி வீட்டை கிடக்குமா? இது ஏன் சொல்ல வரேன், எல்லா மிருகமும் நைட்டில் தூங்கும், பகல்ல அநியாயம் பண்ணு ஆடு மாடு கோழி குஞ்சு. ஆனால் அந்த பெருச்சாலி மட்டும் பகல் முழுக்கும் தூங்கும், நைட்டு முழுக்கும் முழிச்சுக்கிட்டு இருக்கும். என்ன ஒரு காரணம்னா, அந்த காலத்தில் வந்து ஓட்டு வீடு கூரை வீடு தான் கட்டியிருப்போம், மண் செவர். பார்த்தானே 4 மாடி 10 மாடி 100 மாடின்னு வீடு கட்டுறான். அப்போ என்ன வேணும், பகலில் வேலை வாட்டு வந்து நம்ம அலுப்பு தலைச்சி தூங்கிடுவோம். இந்த பெருச்சாலி முழிச்சிருந்து என்ன செய்யும், பொந்தா தோண்டி பரட்டு பரட்டு கிளச்சி அந்த வீட்டை குட்டி வச்சுட்டு ஆக்கி போகிறோம். இது பிறந்து அந்த வீட்டை குட்டி வச்சுட்டு ஆக்கிவிட்டு இப்போ எங்களை வந்து குட்டி வச்சுட்டு ஆக்கிக்கிட்டு இருக்கு. கொண்டா பாவம் திண்டா திரும்ப ஒரு மிருகம் இருக்குது. இது கொல்லவும் முடியல, திங்க முடியல. 22 வருஷமா இருந்து கூட வந்து குழி தோண்டி பேசிக்கிட்டு இருக்கு. இந்த கொண்டா பாவம் திண்டா திரும்பினா என்னன்னா, பூனையை கொண்டு விட்டா தின்றணுமா, தின்னுட்டு அந்த பாவம் அழிஞ்சிருமா. இதை ஒன்றும் செய்ய முடியல என்னால். நிற்கிறத பாருங்க, செய்கிறேன் செஞ்சு விட்டு அப்படியே அப்புறாணி மாதிரியே நிற்கும். ஏன் சொல்ல, அதாவது ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எந்த இடத்துல எந்த பேசணும்னு நான் சொல்லியிருக்கேன், பல தடவை சொல்லியிருக்கேன். மேடலை சரி அசிங்கம் இப்போ பேசாதீங்க. அவர் மகாராஷ்டிரா இருவருக்கும் என்னை பட்டம் கொடுத்துக்கிறார்கள், திவான்ற பட்டம் கிரீடம் கொடுத்துக்கிறார்கள். அப்படியே உட்காந்த ஒரு மந்திரியாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்கணும், என்ன வார்த்தை பேசணும் அப்படின்னு பல தடவை சொல்லி வச்சிருக்கேன். ஏன் விஷயம் சேராம சொன்னாராக்கு, பாமநாயக்கன்பட்டியில் தெய்வம் தானே போட்டு விட நீங்கள் அசிங்கமாக பேசுங்கண்டு. ஓய் தேவிட்டாரா கமுதி பஸ் ஸ்டாண்டை தாண்ட முடியாது.
ஆமாம், இங்கேருந்து தாண்ட முடியாது.
சும்மா திறமையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது என்கிட்ட. ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்குங்க. உங்களுக்காகவே ஒரு விஷயம் சொல்கிறேன். அந்த விஷயத்தை நீங்கள் உள்ளத்தில் ஏற்றிக்கிறணும்.
சொல்லுங்க
ஏற்றிக்கிட்டு அடுத்த மேடையில் இப்படிலாம் நீ பேசக்கூடாது, சரியா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ, அதாவது வந்து இந்த நாவும் பல்லு ஒன்று பேசிக்கிருச்சான். இந்த நாவும் பல்லு என்ன பேசிக்கிருச்சுன்னா, இந்த நாக்கு சொல்லிச்சான் பல்ல பார்த்து, பல்லே பல்லே உனக்கு நிறைய நல்ல செய்யணும்னு ஆசைப்படுது, என்னால் வெளியே வந்து உனக்கு நல்லா செய்ய முடியலையேன்னு சொல்லி இந்த நாக்கு பேசியிருக்கு. சரியா?
சொல்லுங்க.
அதுக்கு இந்த பல்லு சொல்லியிருக்கு, அப்படின்னு உனக்கு நல்லது செஞ்சுட்டு என்னை பற்றி வாழ்த்தி பேசி என்ன நாக்கேன்னு கேட்டிருக்கு இந்த பல்லு. அதுதான் நாக்கு சொல்லிச்சான், கடுமையான பொருளாக இருந்தாலும் மெதுவான பொருளாக இருந்தாலும் மெண்டும் மாவா அரைச்சி தர்ற, நான் நல்லா ருசி பார்த்து முழுங்குறேன்ல, அதனால் உன்னை பற்றி வாழ்த்தி சொன்னேன் அப்படின்னு சொல்லி இந்த நாக்கு சொல்லியிருக்கு. அதுக்கு இந்த பல்லு தேம்பி தேம்பி அழுது, ஏன்டா லூசு பையில, குருட்டை பையில, குடியார பையில, நான் கடுமையான பொருள் தான் மெதுவான பொருளாக இருந்தாலும் மெண்டு மாவா அரைச்சி கண்ணு முழி பிதுங்க கண்ணீர் வடிய உனக்கு நான் தர்றேன், நீ ருசி பார்த்து முழுங்கிட்டு நீ உள்ள சும்மா இருக்கியா? கட்டிங்க அடிச்சுப்படி யாரையும் நோத்தோண்டம் போட்டு பேசிட்டு உள்ளே இருந்துக்கிற, இவன் விறுவிறுன்னு வந்தா ஒரே அடி அடிச்சு பல்ல பூரா உடைக்கிறான்னு பல்லு வகுத்து அடிச்சு போட்டு அழுதுச்சான். பேசுனாரு, அடி வாங்கினாரு, சொல்லி யாரு தெரியுமா?
நாவு பல்லு யாருக்கு?
ஒழுக்கமா பேசணும்.
இப்போ என்னையா சொல்லிவிட்டு உங்க நோக்கத்துல போய் உங்க நோக்கத்துல பேச என்ன சொல்லிவிட்டா?
என்ன யாரை எலிச்சாப்பின்னு கேட்டா என்ன
ஏய், அரண்மனையில் கிரிக்கெட் நாக்கிற்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோம்?
சொல்றதை கேட்கணும்.
ஒழுக்கமே கேட்கணும்ல.
ஒழுக்கமா பார்த்தாரு, அப்படி என்ன பார்த்தாரு.
எதற்கால் எகனைக்கு மகனை வேலை செய்கிறாரு. கொல்ல வைக்கிற நேரம் புள்ள வைக்கிறாரு, புள்ள வைக்கிற நேரத்தில் கொல்ல வைக்கிறாரு.
அடி ஆத்தாடி, குதிரைக்கு வரும் அப்பா பெருமை.
மாற்றி மாற்றி வச்சா குதிரை என்ன ஆகும்? வகுறு ஊதி போயிடும்.
ஆமா.
அவர் வந்து கிடந்தா நீங்கள் அரண்மனையில் கூப்பிட்டீங்க, வந்ததோடவே அரண்மனைக்குள்ள வந்துட்டோம். இதுக்கு போய் என்னமோ உங்க நோக்கமா பேசுறீங்களா ஐயா?
நான் சின்ன ஒரு விண்ணப்பம்.
என்னப்பா?
என்னப்பாவா ஐயா, நான் கூப்பிட்ட நேரத்துக்கு அங்கிருந்து நீங்க வஞ்சிக்கிட்டு வரவே, ஒருவேளை நம்மளைத்தான் வஞ்சிக்கிட்டு வர இருக்க கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டேன், மன்னிக்கவும்.
சரி, ஒரு முள்ளுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் 300 பேருக்கு படைத்தலைவன், கட்டபொம்முடைய தாய் மாமன். எங்களை பார்த்து நம்ம தேரத்தாவுக்க மாதிரி இருக்குமாக்க?
பார்த்தா தெரியுது பத்த கட்ட மாதிரி.
ஏயா பட்டை கட்டையாக்க? ஐயா பாருங்க, இந்த கமுதி பஸ் ஸ்டாண்ட்ல கடை கடைக்கு இந்த சாம்பிராணி போக போடுவார் வருங்க.
எப்படி ஏய், என்னை பார்த்தா சாம்பிராணி போக போற ஆள் மாதிரியே தெரியுது.
என்னையா இது மட்டும் சொன்ன இவ்வளவு, இது மட்டும் சொல்ல எவ்வளவு கோவம் வருது உங்களுக்கு?
ஆளடி
முடியல. என்னமா எங்களை பார்த்தா நம்ம இலக்கார மாதிரி தெரியாக்க?
அசிங்கப்படுத்துற.
ஏயா, பாஞ்சாலங்குறிச்சியில் முள்ளுப்பட்டி முத்தப்ப நாயக்கர் 300 பேருக்கு படை தலைவனையா? என்னமோ உங்க நோக்கத்துக்கு பேசுறீங்க.
பாஞ்சாச்சி கோட்டை நான் கணக்கு பிள்ளை, நானா உங்க வீட்டு ஓலை குடிச்சியா?
அப்புறம் நானும் உங்க வீட்டு கிள்ளுக்கிறேன் நினைச்சியா?
ஒழுக்கமா பேசணும்.
அப்புறம் ஆடிக்கிட்டா பேசுறேன். என்னமோ ஊமா ஊமா ஊரை கெடுப்பாலும் பெருச்சால் வீடு கெடுக்குமாக்க?
ஆமா, ஊமை ஊரை கெடுத்து போடுவேன்.
ஊமா ஊரை கெடுப்பேன். உன் குடும்பத்தை நான் கெடுத்தனா?
டேய் இங்க வத்தியா, இங்க வா.
என்னையா
ஏய், என் குடும்பத்தை கெடுப்பருக்கு வளர்த்தி வேணும், உடம்பு வேணும், அறிவு வேணும், மண்டை மூளை வேணும்.
ஏன் மூளை எல்லாமே வந்திருக்கிற?
பாப்பாக்கி பாய்.
உள்ள களிமண்ணை வச்சிருக்க ஆண்டவன். என்னமோ உங்க நோக்கத்துக்கு பேசுறீங்க. என்னமோ உங்களுக்கு தான் பேச தெரியும்னு நினைச்சு பேசுறீங்களாக்க? ஏயா, என்னமோ பட்டை கட்ட மீனா நாங்க?
என்ன?
பட்டை கட்டியாக்க நாங்க?
அது மட்டும் இல்ல, இந்த டயருக்கு கீழே திடீர்னு லோடு ஏற்றி போகும் லாரி, திடீர்னு பஞ்சர் ஆகி போச்சுன்னா ஒரு அடைக்கட்டை ஒன்று போடுவா பார்த்திருக்கியா?
ஆ ஆமாம், அடைக்கட்டை. ஆ ஆமாம், அடைக்கட்டை.
நல்ல பொருத்தமாக இருக்கு, சக்கு நிற்கும் லாரி.
ஆ 50 லட்ச ரூபாய்க்கு போட்டு லாரி வாங்குறீங்க.
ஆமா, உண்மைதான்.
அசோக் லைலாண்டு. அந்த டயர் கீழே அந்த அடைக்கட்டு இல்லைன்னு வச்சுக்கோ, உன் பூணு எடுத்து போடுமே.
ஓஹோ, அடைக்கட்டையும் தேவைப்படுதோ?
அடைக்கட்டு மதமான பேசுறீங்க.
ரொம்ப நல்லது.
என்னமா தீப்பெட்டி என்னமா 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 சொன்னீங்களே, பல்லு பல்லு நாவும் பல்லு பேசிக்கிறீங்க.
என்ன அம்மா உண்மைதான்.
உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க.
என்ன?
இது என்னது?
பல் தீப்பெட்டி.
தீப்பெட்டி. இந்த தீப்பெட்டி தீக்குச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களா?
ஏழை இந்த தீப்பெட்டியும் தீக்குச்சி என்ன பேசிக்கிருச்சு?
இந்த குச்சி சொல்லிச்சான் பெட்டியை பார்த்து, என் பெட்டியை பற்றியே உள்ள வச்சு என்னை பக்குவமாக பாதுகாத்து வச்சுக்கிற, மழை தண்ணி பெஞ்சால் நனைய விடாம வச்சுக்கிற, அப்படிதான் நீ எனக்கு உதவி பண்ற.
என்ன சொல்லுச்சு? சரி அம்மா.
ஆனால் வெளியில் எடுக்கிறாங்க, எடுத்த உடனே உன் மேலே உரசுறாங்க.
எடுக்கிறாங்க. இந்த மண்டை குசுமான பிரச்சனை விட போகுதுல அப்படி சொல்லியா?
என் பக்கு மேலையா, பக்கு மேலே உன் மேலே உரசுறாங்க.
சரி,
நானும் உரசுறேன், நீ உரசுற, நான் மட்டும் தீப்பிடிச்சி எரிஞ்சு வரேனே, நீ மட்டும் எரிய மாட்டே பக்கே பண்ணி குச்சி கடிச்சான்.
அதுக்கு தீப்பெட்டி என்ன சொல்லுச்சு?
அது தீப்பெட்டி சொல்லிச்சான்.
ஏதோ ஒரு வார்த்தையை கோர்க்க போற தெரியுது.
அதாவது தீப்பெட்டி சொல்லிச்சான், உங்ககிட்ட கொஞ்சம் மண்டைக்கான் அதிகமாக இருக்கு, இந்த மண்டக்கணம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கு, இந்த மண்டக்கணம் இருந்துச்சு வச்சுக்க நீ அழிஞ்சு போவ.
என்ன சொல்லுச்சு? இந்த வந்துட்டீல மண்டக்கணமா? ஏய் ஏய், என்ன மண்டக்கணா?
இந்த குச்சியில கருமா இருந்து மண்டை கணமா இருக்கு இல்லையா,
ஆமா, முனியில கருப்பா இருக்கு உருண்டையா.
இந்த மண்டைக்கணம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கு, நீ அதனால எதனா வேண்டாலும் பேசுகிற, இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத. இந்த மண்டக்கணம் இருந்துச்சு வச்சுக்க அழிஞ்சு போவ, அதனால நீ ஏன் கூட உரசின உடனே நீ தீப்பிடிச்சி எரிஞ்சு வரணும்னு பக்கம் சொல்லிச்சான். அதே மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க.
என்ன?
குக்கரும் தோசை சட்டி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம்.
குக்குரும் தோசைக்கல்லா? குக்குரும் தோசைக்கல்லா அப்படி என்னையா பேசிக்கிருச்சு?
ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களா.
என்ன பேசிச்சு?
குக்கர் சொல்லிச்சான் தோசை சட்டியை பார்த்து, ஏன் தோசை சட்டியை தோசை சட்டியே உன்னைய பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குன்னு சொல்லியிருக்கு குக்கர்.
ஏனா
அதுக்கு என்ன ஆவான் என் மேலே பொறாமை இருக்க, நான் என்ன உனக்கு கெடுதல் பண்ணு என்ன ஆவான்னு தோசை சட்டி கேட்டிருக்கு.
அப்படி தோசைக்கல் தோசை என்ன?
அது குக்கர் சொல்லிச்சான், வேற ஒன்றும் இல்லை, நீ கெடுதல் எனக்கு பண்ணல, நீ உன்னைய பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்குன்னு சொல்லியிருக்கு.
சரி,
உன்னைய பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா, உன்னைய பார்த்தா அப்படியே கருப்பாக இருந்தாலும் கலையா இருக்கிற
ம், ஓ அப்படின்னு
அப்படின்னு தோசை சட்டை பார்த்து சொல்லியிருக்கு குக்கரு.
குக்கரு. அது தோசைக்கல் என்ன சொல்லுச்சு?
தோசை சட்டி மறுபடியும் சொல்லிச்சான், ஆமாம் போலும் போலும், நான் இப்படி கருப்பாக இருக்கும் போதே நீ விசில் அடிச்சு கூப்பிடுற, சிகப்பாக இருந்தால் நீ விட்டு வைப்பியா பண்ணிச்சான்.
என்ன சொல்லுச்சு? என்ன இதெல்லாம் ஒரு காமெடி ஐயா. வேலை மட்டும் ஆட்பாங்களை போய் பார்த்துருக்க. இதை பார்த்து வந்து என்கிட்ட பேசணும்னு வந்திருக்க.
ஆமாம்.
தோசைக்கல்லை பார்த்து குக்கரை சைட் அடிச்சாமியா. இந்த கொடுமையை கொண்டு எங்கேயா சொல்ல. சரி, தோசைக்கல்லை பார்த்து குக்கர் எப்படி சைட் அடிக்கேன்?
ம். குக்கரில் சோறு வந்துச்சுன்னா என்ன பண்ண?
சோறு வந்தால் எதார்த்தமாக விசு விசுன்னு ரொம்ப திறமைத்து கிளம்பி போயா.
அதான் சைட் அடிச்சு வா வான்னு கூப்பிடுறது.
பேச்ச பாரு பேச்ச.
ஐயா வாங்க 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 வாங்க, கணக்கு கணக்கு கணக்கு.
என்னையா உண்மைதான்?
ஐயா பாளையங்கோட்டிலிருந்து பங்குனி மாசி வெயில நடந்து வந்திருக்கீங்க ஓட்டு போடாததுக்கு.
ஆமையா.
ஐயாவுக்கு வேறு போய் வந்திருக்கீங்க.
டேய் வேர்வையோடு களைப்போடு
வேர்வையோடு களைப்பாடு.
ஆளு ஊத்து. எவ்வளோ அழகா சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன அடக்கோழி முட்டைக்கு, அடக்கோழி முட்டைக்கு இப்படி தான் கேட்குறேன்.
பேக்கு பேக்கா.
இல்லைங்க ஏன் வேர்வையோடு வந்திருக்கீங்க, களைப்பாடு வந்திருக்கீங்க, இப்படி சேத்துல புடுக்காருங்களா?
ஏ மதையா வந்த வார்த்தை சுத்தமே நல்ல வார்த்தை
என்னையா? ஏயா?
ஐயா, இங்க சேலை இருப்பவருக்கா அமருக்கா நான் வரவில்லை.
ஆ. சரி.
எனது முகம் காதல மிக சிறப்பாக வேகமாக திருச்செந்தூர் நடக்கணும்யா.
சரியா.
அதுக்கு தான் உங்களை கூட்டு போல வந்திருக்கேன்.
ஐயா, உங்களுடைய மகன் கல்யாண காதணி விழா மிகச் சிறப்பாக நடத்தி தர நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். ஐயா, பாளையங்கோட்டிலிருந்து பங்குனி மாச வெயில் நடந்தே வந்ததுனால ரொம்ப களைப்போடு வந்திருக்கீங்க போல தெரியுது.
ஆமையா.
களைப்புக்கு கொஞ்சோண்டு காப்பி சாப்பிடுறீங்களா? காப்பி?
வேணாம்.
காப்பி வேண்டாமா?
வேறதான்.
அப்போ ஒரு டம்ளர் பால் சாப்பிடுறீங்களா? பால், மில்க் மில்க்கு.
ஐயாவை தொந்தரவு கொடுத்ததே எனக்கு வேணாம்.
பால் வேண்டாமா? அப்ப பழம் சாப்பிடுறீங்களா? பச்சை பழம், வாழைப்பழம், சொந்த பழம், நேந்திரம் பழம்.
வாழைப்பழம் வாங்கி சாப்பிட்டுக்க, நாட்டு நடப்புல உண்டு. கமுதி பஸ் ஸ்டாண்ட்ல விற்கிறாங்க.